மாநாடு தமிழக வெற்றி கழகம் நடத்துறாங்கல்ல.
எனக்கு விஜயை பொறுத்தவரையில் என்னுடைய அன்பு சகோதரனாக, ஏன் என்னுடைய மகனாக நான் அவரை பார்க்கின்றேன். அவருக்கு நான் சொல்ல விரும்புவதெல்லாம், நீங்கள் இப்போது எல்லோருடைய வீட்டு பிள்ளையாக இருக்கின்றீர்கள். எல்லா மதத்தை சார்ந்தவர்களும், எல்லா ஜாதியை சார்ந்தவர்களும், எல்லா மொழி பேசுகின்றவர்களும் உங்களை அவருடைய வீட்டு பிள்ளையாக நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் நீங்கள் போய் உங்களை சுற்றி ஒரு சின்ன வட்டத்தை போட்டுக்கொண்டு அதில் நான் இருப்பேன் என்று சொன்னால் யார் அதை ஏற்றுக்கொள்வார்? முதலில் எதற்காக கட்சி ஆரம்பிக்கின்றார்? ஒரு கொள்கையை வைத்து கட்சியை ஆரம்பித்ததாக உலக வரலாறு. எந்த கட்சியை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளும். கம்யூனிஸ்ட் கட்சியை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் ரஷ்யாவில் ஆரம்பிக்கும் போதே சமதர்மம், ராஜாவும் சரி குடிமகனும் சரி இருவரும் சரி, இருவருக்கும் வேறுபாடு கிடையாது, பொருளாதார வேறுபாடு கிடையாது என்பதுதான் கம்யூனிசம். அதை வைத்துதான் ரஷ்யாவிலே கம்யூனிசம் ஆரம்பிக்கப்பட்டது. அதை வைத்துதான் இங்கே பெரியார் அவர்களும் நம்முடைய சிங்காரவல்லா ஒரு நீங்கள் எதை வைத்து ஆரம்பிக்க போகின்றீர்கள்? கொடியை அறிவித்திருக்கின்றீர்கள். அந்த கொடியை என்ன, எதை, what it symbolises, அது எதை காட்டுகிறது? ரெண்டு ஆணைகள் போட்டிருக்கின்றீர்கள்.
அந்த யானைக்கும் கேஸ்.
இல்ல யானைக்கு கேஸு, எதற்கு ரெண்டு யானைகளும் காலை தூக்கி கொண்டு நிற்கின்றன?
கேஸு
எனக்கு புரியவில்லை.
அது முதல் மாநாட்டில் தெரிவிக்கிறதா
முதல்
என்னங்க
சொல்லியிருக்காங்க. முதல் மாநாட்டில் தெரிவிக்கிறதா சொல்லியிருக்காங்க.
மாநாடு மாநாடு மாநில மாநாட்டுல என்னுடைய க- கொள்கையெல்லாம் அறிவிக்க போறேன்னு சொல்லி vijay சொல்லியிருக்கிறார்.
கட்சி மாநாட்டில் தானே உங்களுக்கு தெரியும் என்ன கொள்கை இருக்கீங்க
ஏங்க
கட்சியினுடைய கொள்கையை சொல்லிருக்காரு, கொடிக்கான விளக்கத்தை சொல்றேன்னு அவர் சொல்லியிருக்காரு.
நீங்க புள்ளி போட்டு தாங்க கோலம் போடுவீங்க. கோலத்தை போட்டு புள்ளியை தேடுவீங்களா? எனக்கு ஒன்று ஒரு கொள்கைக்காக தான் கட்சி ஆரம்பிக்கப்பட வேண்டுமே தவிர கட்சியை ஆரம்பித்து விட்டு இல்லாட்டி சொல்லிட்டு போங்க, எனக்கு பதவி ஆசை, நான் எம்எல்ஏ வரணும், எம்பியாக வரணும், மக்கள் ஏமாந்தால் முதலமைச்சராக வரணும், அதுதான் என்னுடைய ஆசைன்னு சொல்லிட்டு வாங்களேன். இதை தவிர வேறு கொள்கை இல்லை. கொள்கை இல்லாத மனதளவில்லாத ஒரு கொள்கை இல்லையே. என்ன கொள்கை இருக்கிறது? யாராவது தெரிஞ்சா சொல்லுங்க.
சார்? இப்போ அந்த மாநாட்டுக்கு ராகுல் காந்தி வரதா?
இத்தனையும் சொல்லியிருக்காருன்றீங்க, அவர் சொல்லுவார்.
சார், அது ரெண்டு தான் சார் சொல்லியிருக்காரு.
இவ்வளோ விஷயங்களை சொல்லி இருக்கின்றவர், இவ்வளோ விஷயங்களையும் உள்வாக்கி கொண்டிருக்கின்ற Congress பேரு இயக்கத்தில் அவர் சேர்ந்து விடலாமே, யார் வேண்டாம் என்று சொல்கின்றார்கள்?
ஏற்கனவே ஒரு தடவை வந்து ராகுல்ஜியை சந்திச்சிருக்காரு அவர் அப்பா கூட போய்.
சார் சந்திச்ச சந்திச்சது எனக்கும் தெரியும். ஏனென்றால் அந்த சந்திப்பு முடிந்து விமான நிலையத்தில் அந்த பஸ்ஸில் ஏறி தான் விமானத்தை அவர் அதோட அவரோட தான் வந்த நான். அது வேறு விஷயம். இப்போது எதற்காக அவருக்கு கட்சி என்று தான் நான் கேள்வி. சில கொள்கைகளை சொல்கின்றீர்கள், அந்த கொள்கைகள் Congress இலும் இருக்கின்றது, திமுகவிலும் இருக்கிறது. எது பிடிச்சதோ அதில் சேர வேண்டியதானே. அதை விட்டு போட்டு நான் தனி ராஜ்யம் பண்ணுன்னா ராஜ்யம் எங்கே இருக்கு? ராஜ்யம் இல்லாமல் தனி.